முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சென்று வந்திருக்கிறார், பல முதலீடுகளை ஈற்று வந்திருக்கிறார். அது குறித்து விமர்சனங்களும் வருது, பாராட்டுகளும் வருது.
வெளிநாடு போறது ஒரு பாராட்டா?
போய் முதலீடு இழுத்து வந்திருக்காருல்ல, பல்லாயிரம் கோடிங்க கணக்கு.
எத்தனை கோடி கொண்டு வந்திருக்கிறாரு? இதுக்கு முன்னாடி ஒரு முறை போனார் தெரியுமா?
துபாய் போனதா
ஆறாயிரம் கோடி கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னார்ல, எங்க அந்த ஆறாயிரம் கோடி? பத்து லட்சம் இளைஞர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம், தேர்தல் வாக்குறுதி. ஆண்டுக்கு பத்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலையை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை பேருக்கு வேலை திமுக அரசாங்கம் கொடுத்திருக்கு சொல்ல முடியுமா? கடந்த முறை போன வெளிநாடுக்கு போயிட்டு முதலீடு கொண்டு வந்தேன்னு சொன்னா அந்த அந்த ஆறாயிரம் கோடியே எங்க போச்சுன்னு தெரியல. இப்ப புதுசா ஒரு உருட்டு உருட்டுறாரு ஐயா. அவர் வந்து கார்பரேட் நிறுவனங்களோடும் ஊழல்வாதிகளோடும் பணம் படைத்தவர்களோடும் தான் முதலமைச்சர் அவர்கள் இருக்காரே தவிர மக்களோடு அவர் கிடையாது.
ட்வீட் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஹேஷ்டேக் சனிக்கிழமை வெற்றி கழகம். ஏன் ட்ரிப்பு போகிறீங்களே, ஐ மீன் பொதுமக்களை சந்திக்க போகிறாங்க, ஏன் சனிக்கிழமை மட்டும்தான் போவாரா, சனிக்கிழமை மட்டும்தான் வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரோலுக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்களே.
அது யாரு சொல்றது சனிக்கிழமை வெற்றி கழகம் என்று?
திமுகவை சேர்ந்தவர்கள் தான், வேற யாரு?
திமுக பொறுப்புல இருக்கிறவங்க சொல்றாங்க.
ஆமாம், பொறுப்பில் இருக்கவங்க தான்.
இப்போ அவர்கள் வந்து எங்களை வந்து விமர்சிக்கிறன்ற பேர்ல ஒரு நகைச்சுவையா பேசுறாங்களாம். இப்போ சமூக வலைதளத்துல தானே எழுதியிருக்கிறாங்க. அதே சமூக வலைதளத்துல என்ன எழுதுறாங்கன்னா, திமுக கிடையாதுங்க, திருடர்கள் முன்னேற்ற கழகம்னு எழுதுறாங்க.
இப்போ என்ன மாதிரியான அனுமதிகள்லாம் நீங்கள் கேட்டீங்க, என்னெல்லாம் மறுக்கப்பட்டது? இப்போ இந்த பிளான் ஒரே நாளில் மூன்று மாவட்டங்கள், கிட்டத்தட்ட ரெண்டு மாவட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் என்ன காரணம்?
காவல்துறை ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இந்த இடத்துல தான் போராடணும், இந்த இடத்துல பொதுக்கூட்டம் நடத்தணும், இந்த இடத்துல வந்து தலைவர்கள் வந்தால் உரையாற்றுவதற்கு இந்த இடம் தான் என்று ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த இடங்கள்ல தான் நாங்க அனுமதி கேட்டோம். அந்த இடத்தை கூட நீங்க அனுமதி தர மறுக்கிறீர்கள் என்றால், மதுரை மாநாட்டிற்கு அனுமதி வாங்குவதற்கு ஒரு மாசம் கஷ்டப்பட்டார் எங்க பொதுச் செயலாளர். இப்ப மத்த கட்சிகளுக்கெல்லாம் உடனே அனுமதி கேட்டா அனுமதி கொடுத்துறீங்க. இப்ப எல்லா கட்சி தலைவர்களும் வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு தானே இருக்காங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போறாருல, அவருக்கு எப்படி அனுமதி கிடைத்தது?
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் loyola mani அவர்கள். பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சென்று வந்திருக்கிறார், பல முதலீடுகளை ஈற்று வந்திருக்கிறார். அது குறித்து விமர்சனங்களும் வருது, பாராட்டுகளும் வருது. எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள் வெளிநாடுக்கு போயிருக்கிறாரு, பல வேலை வாய்ப்புகள் கொண்ட பல முதலீடு கம்பெனிகளை ஈர்த்துட்டு வந்திருக்கிறாரு, இத்தனாயிரம் கோடிக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல என்ன பாராட்டுகள் வருது சொல்லுங்க? வெளிநாடு போறது ஒரு பாராட்டா?
போய் முதலீடு இழுத்து வந்திருக்காருல்ல,
எத்தனை கோடி கொண்டு வந்திருக்கிறாரு?
பல்லாயிரம் கோடிங்க கணக்கு.
இதுக்கு முன்னாடி ஒரு முறை போனார் தெரியுமா?
துபாய் போனதா
ஆறாயிரம் கோடி கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னார்ல, எங்க அந்த ஆறாயிரம் கோடி?
எல்லாம் வேலை வாய்ப்புகளாக கொடுக்கப்பட்டிருக்குல்ல மக்களுக்கு.
அப்ப இன்னும் தமிழ்நாட்டில் வந்து வேலை இல்லாத திண்டாட்டம் ஏன் இருக்கு? படித்த இளைஞர்களுக்கு வந்து வேலை இல்லாத கொடுமைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. திமுக தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்கிறாங்க, பத்து லட்சம் இளைஞர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம், தேர்தல் வாக்குறுதி. ஆண்டுக்கு ஆண்டுக்கு பத்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலையை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை பேருக்கு வேலை திமுக அரசாங்கம் கொடுத்துருக்கு சொல்ல முடியுமா? கடந்த முறை போன வெளிநாடுக்கு போயிட்டு முதலீடு கொண்டு வந்தேன்னு சொன்னா அந்த அந்த ஆறாயிரம் கோடியே எங்க போச்சுன்னு தெரியல. இப்ப புதுசா ஒரு உருட்டு உருட்டுறாரு ஐயா.
ஸ்டாலின் அவர்கள். பன்னெண்டாயிரம் கோடியை நான் கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிறேன், வேலை வாய்ப்பை உருவாக்க போறேன் அப்படின்னு. அப்போ இதெல்லாமே வந்து திமுக என்றாலே ஒரு பித்தலாட்ட கட்சி என்று சமூக வலைதளத்தில் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் வந்து முதல்வர் அவர்கள் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்த பிறகு அவர் பேசிய பேச்சு எல்லாமே நகைச்சுவையாக மாறிடுச்சு.
ம்.
போன முறையே நீங்க வந்து கொஞ்சம் சின்ன வடையா சுட்டீங்க, இந்த முறை வந்து நீங்க பெரிய வடையா சுட்டிருக்கீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க எப்போதும் வடை கொடுத்து கொண்டு தான் இருப்பீங்க.
ஏன் போனால் எல்லாத்தையும் தான் ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டாரேங்க, அப்புறம் என்னங்க?
ஏங்க அது எல்லாமே ஸ்கிரிப்டடுங்க. பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்றாரு. அதுக்கப்புறம் நீங்க இந்த கேள்விக்கான பதில் இன்னும் முன்னாடியே ஒரு பதிலை சொல்லிடுறாரு. அப்போ இதன் மூலமே வந்து தெரியுது எல்லாமே கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதி கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக வந்து முதலமைச்சர் அவர்கள் பேசுறாங்க. பன்னெண்டாயிரம் கோடியை வந்து நான் கொண்டு வந்திருக்கிறேன், முதலீட்டாளர்களை கொண்டு வந்திருக்கேன்னு அவர் சொல்றாரு. வந்தால் மகிழ்ச்சி, வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சென்றால் மகிழ்ச்சி. அந்த பன்னெண்டாயிரம் கோடியும் கோபாலபுரத்துக்குள்ள போகாம இருந்து அமைச்சர்களுடைய பேக்கெட்டுக்கு போகாம இருந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும். வருங்காலங்களில் பார்ப்போம் நம்ம.
இப்போதாங்க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு திட்டத்தை அறிமுகப்படுத்தி பல்வேறு இடங்களில் மனுக்கள்லாம் வாங்கி முகாம்கள்லாம் போட்டு பெரிதளவில் ஒரு மக்களுடைய குறைகள்லாம் கேட்குறாங்களே இந்த அரசு, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
அதாவது உங்களோடு ஸ்டாலின் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் திமுக கட்சியை சார்ந்தவர்கள் உங்களோடு ஸ்டாலின் என்கின்ற ஒரு முகாம் நடத்தி மக்களிடம் வந்து பல கோரிக்கை மனுக்களை வாங்குறாங்க.
ஆமாம்,
அந்த வாங்கக்கூடிய மனுக்கள் எல்லாம் எங்கே இருக்க வேண்டும்?
அந்த அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளிடம் இருக்க வேண்டும்.
ஆத்தில் கிடைக்கிறது.
தவறி அது
நிறைய டீ கடையில வடையை மடித்து வைப்பதற்கு அந்த உங்களோடு ஸ்டாலின் படிவம் இருக்கு. என்னால் ஆதாரப்பூர்வமாக காட்ட முடியும். நீங்களும் பல இடங்களை பார்த்துருப்பீங்க. சமூக வலைதளத்தில் அதற்கான புகைப்படங்கள்லாம் வருது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அதெல்லாம் வந்து தீர்த்து தீர்த்து வைக்கப்பட்ட படிவங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்படிலாம் கிடையாது. படிவத்தை வாங்குறாங்க, வாங்கின ஸ்பீடோடு தண்ணியில போட்டுறாங்க, குப்பை தொட்டியில போட்டுறாங்க, மக்கள் குமுறுறாங்க.
இப்போ வெறும் விளம்பரத்துக்காக பண்ணுறாங்க.
ஒரு பெரியவர் ஒரு பெரியவர் மனு கொடுக்க போறாரு, ஒரு காவல்துறை அதிகாரி நெஞ்சில குத்துறாரு. இதுதான் உங்களோட ஸ்டாலினா? தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் பில்டிங்க்கு வெளியில பதிமூன்று நாட்கள் போராடினாங்களே, தங்களுடைய கூலிக்காக போராடினாங்களே, உங்களோட ஸ்டாலின் அவர்கள் எங்க இருந்தார் சொல்லுங்க? கூலிக்காக அங்க போராடி கொண்டிருக்கின்ற பொழுது கூலி படம் பார்த்தவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இவர் வந்து உங்களோட ஸ்டாலினா? பரந்தூர்ல விவசாயிகள் ஆயிரத்தி நூறு நூறு நாட்களை கடந்து போராடிட்டு இருக்கிறாங்க. விவசாய நிலத்தை அழிச்சிடாதீங்க, எங்க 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 தாய் நிலத்தை நாங்கள் மீட்க வேண்டும் என்று விவசாயிகள் போராடுறாங்க. உங்களோடு ஸ்டாலின் எங்க போனாரு? மக்களோடு தானே இருக்கணும் அவரு. அவர் மக்களோடு எங்க இருக்கிறாரு? மக்களோடுலாம் அவர் கிடையாது. அவர் வந்து கார்பரேட் நிறுவனங்களோடும் ஊழல்வாதிகளோடும் பணம் படைத்தவர்களோடு தான் முதலமைச்சர் அவர்கள் இருக்காரே தவிர மக்களோடு அவர் கிடையாது. கூடுதலா ஒரு படி மேல போய் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பாதி கம்யூனிஸ்ட் அப்படின்னாரு.
எனக்கு பயங்கர சிரிப்பு வந்துருச்சு. கம்யூனிசம் என்ன சொல்லுது? எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று.
படிக்கிறார்.
ஆனா திமுக கட்சி அப்படியா இருக்கு? திமுக ஆட்சி அப்படியா இருக்கு? இங்க மக்களுக்கு பாதிப்பே திமுக கட்சியால தான் வருது, பாதிப்பே திமுக ஆட்சியால தான் வருது. அப்ப இவர்கள் வந்து தங்களை கம்யூனிஸ்டுகள் என்று சொல்வதற்கு அருவருப்பா கிடையாதா என்கின்ற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் தான் நீங்க வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த செயல் திட்டங்களை நீங்க பார்க்கணும். இந்த நாலரை வருஷமா உங்களோடு ஸ்டாலின் எங்க போனாரு? தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது உங்களோடு ஸ்டாலின், மக்களோடு முதல்வர். இப்ப மக்களோடு முதல்வர் வேங்கைவயல் மக்களோடு இருக்கிறாரா இல்லையா? மக்களோடு முதல்வர் இறந்து போன கவின் அவருடைய வீட்டிற்கு ஏன் போகல?
அவங்க
மக்களோடு முதல்வர் இருங்க, மக்களோடு முதல்வர் உங்களுடைய காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமார் அவர்களுடைய வீட்டிற்கு ஏன் போகல? அவர்கள் எல்லாம் மக்களே கிடையாதா?
அதான் அதிகாரிகள் எல்லாம் அனுப்பியாச்சு அப்படிங்கிறாரு. அவங்க மறுபடியும் உங்களை கேள்வி கேட்குறாங்க.
மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? அதிகாரிகளுக்கு ஓட்டு போட்டாங்களா? ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்களா?
இல்லை ஆட்சி ஆட்சியாளர் இருக்கக்கூடிய
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாருங்க? முதலமைச்சர் தாங்க போனோம். எதுக்குன்னா காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு?
முதல்வர் கட்டுப்பாட்டில்
எந்த காவல்துறை அடித்து அஜித்குமார் அவர்கள் இறந்தாங்க? அமெரிக்க காவல்துறை அடிச்சது இல்ல ஜப்பான் காவல்துறை அடிச்சாங்களா? தமிழ்நாடு காவல்துறை அடித்து கொலை செய்தார்கள் அஜித்குமாரை. அப்போ அதற்கு பொறுப்பேற்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் போன்ல பேசுறாரு, சாரின்னு சொல்றாரு. ஏன் நேர்ல போய் பார்க்க வேண்டியதானே? அந்த குடும்பத்தை குடும்பத்தை ஆறுதல் படுத்தலாம்ல. அப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய இந்த திமுக ஆட்சியினுடைய செயல்பாடு என்பது விளம்பர மாடல், வெற்று விளம்பரத்தை தான் செய்து கொண்டிருக்காங்களே தவிர மற்றபடி மக்களுக்கு எந்த உதவிகளையும் செய்யல, எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றல. மாணவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் ஆட்சி திமுக ஆட்சின்றாங்க. மாணவருடைய கல்வி கடனை நாங்கள் தள்ளுபடி பண்ணுவோம் என்று தேர்தல் வாக்குறுதியில திமுக சொன்னது. எத்தனை மாணவர்களுடைய கல்வி கடனை நீங்க தள்ளுபடி பண்ணிருக்கீங்க? ஆதாரத்தை வெளியிட முடியுமா? புள்ளி விவரங்களை வெளியிட முடியுமா?
எல்லாத்துக்கும் வெள்ளை அறிக்கை கேட்குறீங்க.
ஏங்க நீங்க தானங்க சொல்றீங்க நாங்க எல்லாற்றையும் சரி செய்து விட்டோம், நூறு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து தொண்ணூறு சதவீதம் நாங்கள் எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி விட்டோம்னு சொல்றாங்க. திடீர்னு இன்னொரு மீட்டிங்ல பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அப்படின்றாரு. இன்னொரு அமைச்சர் நாங்க வந்து எழுபது சதவீதம். எத்தனை சதவீதம் தாங்க நீங்க நிறைவேற்றிருக்கீங்க? ஐநூத்தி நாலு வாக்குறுதியில எத்தனை வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றிருக்கீங்க? அப்போ மக்கள் எல்லாம் உங்களுக்கு இழிச்சவார்களா? அப்ப தமிழ்நாட்டு மக்களை ஈஸியா ஏமாத்திடலாம்னு நினைக்கிறீங்களா? இல்ல தமிழ்நாடு என்பது திமுகவுக்கு பட்டா எழுதி கொடுக்கப்பட்டிருக்கா? இல்ல தமிழ்நாடு என்பது ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய சொத்தா? இல்ல தமிழ்நாடு என்பது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சொத்தா? அப்போ உங்களுடைய ஏமாற்றை நாங்க எத்தனை நாளைக்கு பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்? அப்போ அவர்கள் வந்து வடை சூடக்கூடிய ஒரு முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு, மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறாரு, வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றல. இதற்கு மக்கள் தகுந்த பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக கொடுக்க தான் போறாங்க.
சரி, இப்போ இன்னைக்கு வருவோம். இன்னைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் ஒரு ட்வீட் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஹேஷ்டேக் சனிக்கிழமை வெற்றி கழகம். ஏன் ட்ரிப்பு போகிறீங்களே, ஐ மீன் பொதுமக்களை சந்திக்க போகிறாங்க, ஸோ ஏன் சனிக்கிழமை மட்டும்தான் போவாரா, சனிக்கிழமை மட்டும்தான் வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரோலுக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்களே, எப்படி பார்க்குறீங்க?
அது யாரு சொல்றது சனிக்கிழமை வெற்றி கழகம் என்று?
திமுகவை சேர்ந்தவர்கள் தான், வேற யார்?
திமுகல பொறுப்புல இருக்கிறவங்க சொல்றாங்க.
ஆமாம், பொறுப்பில் இருக்கவங்க தான்.
இப்போ அவர்கள் வந்து எங்களை வந்து விமர்சிக்கிறன்ற பேர்ல ஒரு நகைச்சுவையா பேசுறாங்களாம். இப்போ சமூக வலைதளத்துல தானே எழுதியிருக்கிறாங்க. அதே சமூக வலைதளத்துல என்ன எழுதுறாங்கன்னா, திமுக கிடையாதுங்க, திருடர்கள் முன்னேற்ற கழகம்னு எழுதுறாங்க. ஒரு விமர்சனத்தை நீங்க முன்வைக்கிறீங்கன்னா அது வந்து நாகரிகமாக இருக்கணும், ஒன்றும் ஆக்கப்பூர்வமா இருக்கணும்.
ஆக்கப்பூர்வமா இருக்கணுங்கிறீங்க.
நீங்க வந்து நகைச்சுவை உணர்வோடு பேசுனீங்கன்னா எங்களுக்கு நகைச்சுவை உணர்வோடு பேச தெரியாதா?
எங்ககிட்ட இருக்கு ஹியூமர் சென்ஸுங்கிறீங்களா?
அப்போ வந்து இது திமுகவா திருடர்கள் முன்னேற்ற கழகமா, திமுகவா இல்ல மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்கின்ற கட்சியா அப்படின்ற கேள்வியை நாங்க முன்வைக்கிறோம்ல. சனிக்கிழமை என்பது மக்களுக்கு இடையூறு இல்லாத விடுமுறை நாட்கள். இப்ப மற்ற நாட்கள்ல பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் வேலைக்கு போவாங்க, பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் எல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, கல்லூரிகளுக்கு போவாங்க, அலுவல் வேலைகள் எல்லாம் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல தலைவருடைய பயணம் என்பது அவர்களுக்கு ஒரு இடையூறு ஏற்படுத்திடக்கூடாது. அரசு ஊழியர்கள் வேலை செய்ய விடாமல் ஒரு இடையூறுகள் ஏற்பட்டுறக்கூடாது. இதனால் கல்லூரி மாணவர்களோ பள்ளி மாணவர்களோ பாதிக்கப்பட்டுறக்கூடாது. அப்போ சனிக்கிழமை என்பது யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாத ஒரு நாட்கள் என்ற அடிப்படையில யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடவிடக்கூடாது என்று ஒரு ஆக்கப்பூர்வமாக முன்னெடுக்கக்கூடிய ஒரு மக்கள் பயணம் தான் தலைவர் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு மக்கள் பயணம். அதற்கும் நாங்கள் முறையான அனுமதிகள் கேட்கிறோம். அந்த அனுமதிகளை இந்த அரசாங்கம் கொடுக்கல, இந்த காவல்துறை கொடுக்கல. ஸ்டாலின் அவர்கள் பயணம் போனா அர காவல்துறை அனுமதி கொடுக்குது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ போனா காவல்துறை அனுமதி கொடுக்குது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களை பார்க்க போனா அனுமதி கொடுக்குது. மோடி அவர்கள் வந்து டி நகர்ல ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய அந்த டி நகர் பகுதியில் மோடி அவர்கள் ரோட் ஷோ பண்ணா அதுக்கு தமிழ்நாடு காவல்துறை அனுமதி கொடுக்குது. ஆர் எஸ் எஸ் தலைவர் வந்தா பேரணிக்கு அனுமதி கொடுக்குறீங்க. ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அனுமதி கொடுக்குறீங்க. ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏன் நீங்க அனுமதி கொடுக்க மாட்டேன்றீங்க? அனுமதி ஏன் நீங்க மறுக்கிறீங்க? இப்ப தமிழ்நாடு என்பது உங்க அப்பா வீட்டு சொத்தா? தமிழ்நாடு என்பது எல்லோருக்குமானதுங்க. அப்போ நாங்க முறையாக வந்து ஒரு அனுமதியை கேட்கிறோம். அப்ப அந்த அனுமதியை கொடுப்பது தானே ஒரு ஜனநாயகம். அப்ப நீங்க அனுமதியை மறுக்கிறீங்க அப்படின்னா இதுதானே சர்வதிகாரம். அப்ப நீங்க வந்து திமுக ஆட்சி என்பது சர்வதிகாரத்தின் உச்சமாக இருக்கு.
இப்போ என்ன மாதிரியான அனுமதிகள்லாம் நீங்கள் கேட்டீங்க, என்னெல்லாம் மறுக்கப்பட்டது? இப்போ இந்த பிளான் ஒரே நாளில் மூன்று மாவட்டங்கள், கிட்டத்தட்ட ரெண்டு மாவட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்ன காரணம்?
ஏங்க, எல்லா மாவட்டத்திலையுமே வந்து காவல்துறை வந்து ஒரு இடம் ஒதுக்கியிருப்பாங்க. அதாவது தலைவர்கள் வந்து எந்த இடத்துல நின்று உரையாற்றணும், எந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணணும், எந்த இடத்துல பொதுக்கூட்டம் நடத்தணும் என்று காவல்துறை எல்லா மாவட்டங்கள்ல ஒரு இடம் ஒதுக்கியிருக்கும். இப்போ நீங்க சென்னை எடுத்துக்கோங்க. இப்போ சென்னையில வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கணும்னா முன்னாடினா வள்ளுவர் கோட்டம் இருந்தது, இப்போ வள்ளுவர் கோட்டத்தை எடுத்துட்டாங்க. சேப்பாக்கத்துல அந்த ஒரு போராட்டம் பகுதி இருக்கு, அதையும் இப்போ எடுத்துட்டாங்க.
ஆமாம்,
கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல நம்ம போராட்டலாம், ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்துல போராட்டத்தை முன்னெடுக்கலாம். இப்போ வந்து சிவானந்த சாலையை வந்து கொண்டு வந்திருக்காங்க, அந்த இடத்துல ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாம். காவல்துறை ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இந்த இடத்துல தான் போராடணும், இந்த இடத்துல பொதுக்கூட்டம் நடத்தணும், இந்த இடத்துல வந்து தலைவர்கள் வந்தால் உரையாற்றுவதற்கு இந்த இடம் தான் என்று ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த இடங்கள்ல தான் நாங்க அனுமதி கேட்டோம். அந்த இடத்தை கூட நீங்க அனுமதி தர மறுக்கிறீர்கள் என்றால் ஏன் மறுக்கிறீங்க?
அப்ப நாங்க எல்லாவற்றிற்கும் நீதிமன்றமே போகணும்னா அப்ப அந்த அரசும் காவல்துறையும் எதற்கு?
இப்போ தவெகவை கண்டு திமுக அஞ்சுகிறது, அதனால தான் தரல.
இதான வெளிப்பாடு. இப்ப நாங்க அனுமதி கேட்கிறோம், மாவட்ட எஸ்பியை பார்த்து அனுமதி கடிதம் கொடுக்குறோம், அனுமதி கொடுக்க வேண்டியதானே? அனுமதியை நீங்க மறுக்கிறீங்க. காவல்துறை குறிப்பிட்ட இடத்தை, சரி நீங்க ஒரு இடம் சொல்றீங்க, அந்த இடத்துல நாங்க வந்து எங்க தலைவர் வந்து மக்களை சந்தித்து பேசுவாரு, அந்த இடமாவது கொடுங்க அப்படின்னா அந்த இடத்தை நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னா அப்புறம் நீங்க உங்களுக்கு அச்சம் இல்லாம வேற என்ன? அதனாலதான் எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களும் இந்த டிஜிபி அலுவலகத்தில் வந்து மனு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அதையெல்லாம் முறையாக விசாரித்து அமைதியான முறையில எங்களுக்கு அனுமதி கொடுத்தீர்கள் என்றால் நாங்கள் அமைதியான முறையில் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது மிக சரியாக இருக்கும். சட்டம் என்பது எல்லோருக்கும் சமமானதுதான். எங்க தலைவர் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு அமைதியான முறையில நேர்மையான முறையில இந்த மக்கள் சந்திப்பை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார். அவர் ஒரு நேர்மையான ஒரு தலைவர். அதனால வந்து அவர் ரொம்ப பணிவாக இருக்கிறாரு. நம்ம சொல்றது எல்லாத்தையும் அவர் கேட்கிறாரு என்பதற்காக நீங்க ரொம்ப வந்து ஒரு அடாவடித்தனத்தோடு அடக்குமுறையோடு இந்த திமுக ஆட்சியும் காவல்துறையும் செயல்பட்டால் அந்த சட்டத்தை மீறி செயல்படுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க? இப்ப எங்க தலைவர் நீங்க அனுமதி தர்றையா, நான் எந்த இடத்துல மக்களை சந்திக்க போறேன்னா அந்த இடத்துக்கு நான் போறேன்னு எங்க தலைவர் போயிட்டாருன்னா தமிழ்நாடு என்னங்க ஆகும்? பேருந்துகள் ஓடாதுங்க, வாகனங்கள் எதுவுமே இயங்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும்.
நிச்சயமா.
மக்கள் தன்னியல்பாக கூட கூட ஆரம்பிச்சிருவாங்க, மிகப்பெரிய ஒரு கூட்டம் திரள ஆரம்பித்து விடும். அப்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனையை இந்த காவல்துறை ஏற்பட முயற்சி செய்கிறதா? அந்த சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படணும், மக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யணும் என்கின்ற அடிப்படையில தான் இந்த அரசாங்கமும் காவல்துறையும் எந்த வழிமுறைகளை பின்பற்ற சொல்கிறார்களோ அந்த வழிமுறைகளை விக்கிரவாண்டி மாநாட்டிலிருந்து இன்று வரை நாங்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். சிவானந்த சாலையில அந்த காவல்துறை மரணங்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் கூட நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் தான் எங்களால் அனுமதி வாங்க முடிஞ்சது.
ம்.
மதுரை மாநாட்டிற்கு அனுமதி வாங்குவதற்கு ஒரு மாசம் கஷ்டப்பட்டார் எங்க பொதுச் செயலாளர். இப்ப மற்ற கட்சிகளுக்கெல்லாம் உடனே அனுமதி கேட்டா அனுமதி கொடுத்துறீங்க. இப்ப எல்லா கட்சி தலைவர்களும் வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு தானே இருக்காங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போறாருல, அவருக்கு எப்படி அனுமதி கிடைத்தது?
ஆமா.
பல கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்திக்க போறாங்களே, அப்ப அவர்களுக்கெல்லாம் நீங்க அனுமதி கொடுக்குறீங்க, அப்ப எங்களுக்கு நீங்க அனுமதி தர மறுக்கிறீர்கள் என்றால் நாங்கள் இப்போதே வெற்றி பெற்று விட்டோம் என்பதற்கான ஒரு அறிகுறி. அப்ப மக்கள் நேசிக்கக்கூடிய, மக்கள் கொண்டாடக்கூடிய தலைவராக எங்க தலைவர் அவர்கள் இருக்கிறாங்க. அதனால திமுக வந்து எந்த வடிவத்தில் எங்களை நசுக்கினாலும் ஒடுக்கினாலும் உங்களுடைய அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அடித்து துவைத்து சட்ட ரீதியாகவும் மக்கள் களத்துல நாங்க வந்து வெற்றி பெறுவதற்கான வேலைகளை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கோம்.
இப்போ உங்கள் பொதுச் செயலாளர் மீது வழக்கு, பல நெருக்கடிகள், அனுமதி தரலை, அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள் தவெக பக்கம் வைக்கப்படுது. இப்போ ஒரு வழியாக ஒரு சில இடங்கள்ல அனுமதி அடுத்தடுத்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ முதல் கட்டமாக திருச்சி, திருப்பம் தரும் திருச்சி அரசியல் அப்படிங்கிற ஒரு இது வா சொற்றொடரே இருக்குது. அப்படி இருக்கும்போது திருச்சியை முதலாக தேர்வு செய்தது என்னன்னா, அதற்கு பிறகு என்ன நிகழ்வுகள்லாம் இருக்குது, ஏன் குறிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதமாக ஏன் ட்ராவல் பண்ணணும், அதற்கான நோக்கம் எதுவும் பின்னணி ஏதாவது இருக்கா?
அதாவது இப்ப எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் மீதும் எங்க கட்சியினுடைய தோழர்கள் மீதும் ஏன் வழக்கு பதிவு பண்ணாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நிச்சயம்.
பொதுமக்களுக்கு இடையூறை ஏற்படுத்தினாங்க, அங்க கூட்டம் அதிகமாக இருந்தது என்று ஒரு வழக்கு பதிவுகள் பண்ணாங்க.
இடை
ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டில இருந்து சென்னைக்கு வந்தார். மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு வெளியில கூட்டம் இருந்ததா? திமுக சார்பாக கூட்டம் இருந்தது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டது. அங்க அரசு ஊழியர்களுக்கு வந்து வேலை செய்ய முடியாத இடையூறுகள் நடந்தது.
அவங்க போற இடத்துல தான் இடையூறு ஏற்ப
ஏன் அவர்கள் மீது யாரும் வழக்கு பதிவே பண்ணல? ஏன் முதலமைச்சர் மீது வழக்கு பதிவு பண்ணல? ஏன் அங்க வந்து அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணல? ஏன் துணை முதலமைச்சர் மீது வழக்கு பதிவு பண்ணல? அப்ப சட்டம் என்பது ஆளுங்கட்சிக்கு ஒன்றாகவும் மற்ற கட்சிகளுக்கும் ஒன்றாக இருப்பது சட்டமா? சட்டம் என்பது எல்லாருக்கும் சமமா இருக்கணுங்க. அந்த அடிப்படையில தான் நம்ம கேட்கிறோம். அப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் நேசிக்கக்கூடிய மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக எங்கள் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் மிக அதீதமாக வளர்ந்து வருகிறார், மக்களின் நம்பிக்கையை பெறுகிறார். அதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஆளும் திமுக காவல்துறையை வைத்து நசுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உங்களுடைய உருட்டலுக்கும் மிரட்டலுக்கும் பயப்படக்கூடிய கூட்டம் நாங்கள் கிடையாது. நீங்க எந்த வடிவத்தில் எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாலும் அந்த அழுத்தத்தை எதிர்கொள்ளக்கூடிய போர்ப்படை தளபதிகள் தான் நாங்க. அந்த அடிப்படையில் திமுகவும் காவல்துறையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்க ஜனநாயகத்தை மதிக்கிறோம், ஜனநாயகத்தை நேசிக்கிறோம். தமிழ்நாட்டின் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எங்க தலைவர் நினைக்கிறாரு. சமூக நீதியை மீட்டெடுக்க வேண்டும் என்று எங்க தலைவர் நினைக்கிறாரு. ஒரு நேர்மையான மக்களாட்சியை உருவாக்க வேண்டும் என்று எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் நினைக்கிறாங்க. சோ அந்த அடிப்படையில நாங்க வருகின்ற பொழுது ஒரு நேர்மையான மக்களுக்கான பாதுகாப்பு நிறைந்த ஒரு அரசியலை கொடுக்க வேண்டும் என்று ரொம்ப நேர்மையான ஒரு அரசியலை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கோம்.
இப்போ இந்த மக்கள் சந்திப்புல என்னத்தை பேச போறாங்க? இப்போ தொடர்ந்து தவெக வந்து ஒரு மாநாடா இருக்கட்டும், ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தவெக திமுகவையும் பாஜகவையும் விமர்சிக்கிறத தவிர வேறு எந்த ஒரு அரசியலை, அதாவது எதிர்கால அரசியலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் தவெக இதை நோக்கி தான் மையமாக கொண்டு தான் செயல்பட போகிறோம், இதுதான் எங்களுடைய இலக்கு, இதை தான் நாங்கள் செய்ய போகிறோம், அவங்க பிரதான பிரச்சனைகளை மையப்படுத்தி இன்னும் அரசியல் செய்யவில்லை. இப்போ நேரடியாக மக்களை சந்திக்கும் பொழுது இதையெல்லாம் சார்ந்துதான் இந்த பிரச்சாரம், ஐ மீன் இந்த பிரச்சாரம்னு சொல்ல இந்த மக்கள் சந்திப்பு இருக்கும் அப்படின்னா என்னவா இருக்க போகுது?
இல்லைங்க, இப்போ திமுகவையும் பிஜேபியும் எதிர்த்து மட்டும் தான் அவர் பேசுறாரு அப்படின்னு. திமுகவையும் பிஜேபியும் எதிர்க்க கூடாதா?
அப்படி இல்லையா? அவங்க தான் ஆளுங்கட்சியாக இருக்காங்க, நிச்சயமாக இதுதான்.
ஆளுங்கட்சின்றதுக்காக மட்டும் கிடையாதுங்க, அவர்கள் மக்கள் விரோத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க.
பாஜகவே திமுக ஒரே தட்டில் பொருத்திக்கிறீங்க மக்கள் விரோதத்துல.
மக்கள் விரோதங்க, ஒன்றியம் முழுவதும் மக்கள் விரோத பாசிச ஆட்சியை வந்து பிஜேபி செய்கிறது. தமிழ்நாட்டில் மக்கள் விரோத பாசிச ஆட்சியை திமுக செய்கிறது. சட்டம் ஒழுங்கு கேவலமாக சந்தி சிரித்து கொண்டிருக்கு. ரெண்டு நாளுக்கு முன்னாடி காவல்துறையினுடைய தலைமை அலுவலகம் டிஜிபி அலுவலகத்துக்கு வெளியில அடிப்படி சண்டை நடந்துச்சா? சுத்தி பத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? அப்ப இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்ச உணர்வு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும்.
இப்போ இதுதான் பிரதானமா பேச போற ஒரு எடுத்துக்க, ஐ மீன் போற இடத்துல மக்களிடத்தில்.
இது போன்று பல பிரச்சனைகள் இருக்கு.
ஓகே
ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, பகுதி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு.
ஓகே
அந்த பிரச்சனைகள் குறித்தெல்லாம் எங்க தலைவர் அவர்கள் பேச போறாங்க. எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் எங்க தோழர்கள் புள்ளி விவரத்தோடு கையில வச்சிருக்கிறாங்க. அது குறித்தெல்லாம் எங்க தலைவர் பேச போறாரு. விவசாய பிரச்சனையை பேச போறாரு, மாணவர் பிரச்சனையை பேச போறாரு, மீனவர் பிரச்சனையை பேச போறாரு, தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையை பேச போறாரு, அரசு ஊழியர்களுடைய பிரச்சனையை பேச போறாரு, பகுதி நேர ஆசிரியர்களுடைய பிரச்சனையை பேச போறாரு, செவிலியர்களுடைய பிரச்சனையை பேச போறாரு, அரசு அரசு மருத்துவர்களுடைய பிரச்சனையை பேச போறாரு, அரசியல்வாதிகளுடைய பிரச்சனையும் பேச போறாரு, கல்லூரி மாணவர்களுடைய பிரச்சனையை பேச போறாரு, பள்ளி மாணவர்களுடைய பிரச்சனையை பேச போறாரு. திமுக செய்கின்ற பித்தலாட்டங்களை குறித்து தமிழ்நாடு முழுவதும் எங்க தலைவர் அவர்கள் துணிச்சலாக பேச போறாரு.
ஒட்டுமொத்தமா தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்புகள், தமிழக மக்களுடைய பிரச்சனைகளை பிரதிபலித்து அங்க பேச போறாரு தளபதி விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்றீங்க. அதுதான்
அண்ணன் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் அடையாளமாக வராரு. மக்களிடமிருந்து வரக்கூடிய ஒரு மக்கள் தலைவராக அவர் வராரு. மக்களுடைய குமுறல்கள் இருக்குல்ல, அந்த குமுறல்களை மக்கள் மத்தியில சொல்ல போறாரு. தலைவரும் மக்களும் நேரடியாக உரையாட போறாங்க. என்ன பிரச்சனைக்கு என்ன தீர்வை முன்னெடுக்க வேண்டும் என்று எங்க தலைவர் பேச போறாரு. திமுகவினுடைய முகத்திரையை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் கிழிக்க போறாரு. அதை வருங்காலங்களை நீங்க பார்க்க போறீங்கன்னா பதிமூன்றாம் தேதி திருச்சியில் மக்களை சந்திக்கின்ற அந்த நிகழ்வு என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்த போகுது, மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அதனால திருச்சி என்பது எங்க தளபதியின் கோட்டை, தவெகவின் கோட்டையாக மாறப்போகிறது.
நிச்சயமாக. ஒருவர் கே என் நேரு அவர்கள் அது என்னுடைய கோட்டைன்னு சொல்லியிருக்கிறாரு. முதல்ல அங்கேயே சென்று என்ன சம்பவத்தை பண்ண போறாங்க அல்லது என்ன மாதிரியான அரசியலை பேச போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
மிக்க நன்றி.